அனைவருக்கும் வணக்கமுங்க. Tirupur Periyandipalayam மங்களம் சாலையையும் கல்லூரி சாலை பதினஞ்சு வேலம்பாளையம் ரிங் ரோட்டையும் இணைக்கும் வகையில் நொய்யலாற்றின் மேல் ஒரு உயர்மட்ட பாலம் அமைக்கும் வேலை ஆரம்பிக்கப்பட்டு பத்தாண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இடையில் இட உரிமையாளர்களின் நீதிமன்ற வழக்குகள் காரணமாக பல ஆண்டுகள் இந்த பால வேலைகள் கிடப்பில் போடப்பட்டு வந்தது. இப்பொழுது அதற்கெல்லாம் தீர்வு காணப்பட்டு சுமூகமாக தீர்வு காணப்பட்டு இப்பொழுது மீண்டும் வேலை ஆரம்பித்து கடந்த ஓராண்டாக வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இப்போ நடுப்பகுதி வேலைகள் கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் முடிந்துவிட்டது. ஆனாலும் மங்களம் சாலையிலிருந்து வரும் இந்த பாலத்தில் ஏறும் இடத்தில் இந்த இணைப்பு சாலை அமைப்பதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லை. இன்னும் வேலையே ஆரம்பிக்கப்படவில்லை. இது கூட பரவாயில்லை, இவர்களுக்கு மாற்று பாதை உள்ளது, அப்படியே போய்விடுவார்கள். ஆனால் பூலுவெட்டி ரிங் ரோடு இருக்கும் இடத்துல தான் பாவமாக உள்ளது. இந்த பாலம் பாதியுடன் நிறுத்தப்பட்டு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டுள்ளது. பால வேலைகள் நடப்பதற்காக சிறுபூலுவெட்டி ரிங் ரோடு போக்குவரத்தையே இந்த இடத்தில் முற்றிலுமாக துண்டித்து விட்டார்கள். பெரிய பெரிய குழிகளும் தோண்டி இருப்பதால் இந்த வழியாக வாகனங்கள் எதுவும் செல்ல முடியாது. இது ஒரு முக்கியமான இணைப்பு சாலை. வடக்கு பகுதி செல்வதற்கு இது மிக மிக முக்கியமான சாலை. ஏராளமான வாகனங்கள் இதில் சென்று வந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பால வேலைகளை எதுவும் செய்யாமல் பல வாரங்களாக அப்படியே போட்டு வைத்திருக்க வேண்டாம் என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாகும். மிக முக்கியமான இந்த சாலை துண்டிக்கப்பட்டிருப்பதால் இதன் வழியாக செல்ல வேண்டியிருக்கும் வாகனங்கள் அனைத்தும் அருகில் இருக்கும் சிறிய குறுகிய சாலைகளில் சென்று மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகின்றார்கள். குறிப்பாக முகூர்த்த நாட்களில் போக்குவரத்து இரண்டு மூன்று மடங்கு அதிகமாகி விடுவதால் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகின்றது. எனவே தயவுசெய்து இந்த இடத்தில் விரைவாக பால வேலைகளை முடித்து பொதுமக்களுக்கு போக்குவரத்தை எளிமையாக்க வேண்டும் என அனைவரின் சார்பிலும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.